மனதை உருக்கியது இன்றைய செம்மணி அகழ்வு. மனித உரிமைகள் ஆணையாளரை உடன் வெளியேற்ற செம்மணியில் தயாராக இருந்த வாகனம் அர்ஜுனா பகிரங்கம். மக்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த அனுர அரசு, அடுத்தடுத்து உயரும் எரிபொருள் விலை. ஆன்லைன் முறையில் அபராதம் செலுத்தும் திட்டம் குறித்து வெளியான அறிவிப்பு. யாழ் மாநகர சபை கழிவகற்றல் முகாமைத்துவத்தில் பாரிய குறைபாடு, சபா குகதாஸ் தெரிவிப்பு. ட்ரம்பின் நிதி குறைப்பு, 2030ஆம் ஆண்டில் 14 மில்லியன் இறப்புகளுக்கு வாய்ப்பு. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் முக்கிய அதிகாரிகள் மூவர் கைது. யாழ்ப்பாணம் அரியாலை மனித புதைகுழியிலிருந்து இன்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் சிறுவர்கள் விளையாடும் பொம்மையொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை மனதை உருக்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த பொம்மையைப் போல 1995ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமும் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. நேற்று தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் 33 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இருந்தது. செம்மணி மனித புதைக்குழி இரண்டாம் கட்டத்தின் 6ஆம் நாள் அகழ்வு நடவடிக்கை இன்றும் தொடர்ந்த நிலையில் மேற்படி சிறுவர்களினுடையது என சந்தேகிக்கப்படும் நீல நிற புத்தகப்பை அதில் உள்ள சில பொருட்கள் மற்றும் விளையாட்டு பொம்மை என்பன பெறப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. சிறிய பிள்ளைகளுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நீல நிற புத்தக பையுடன் காணப்பட்ட மனித எச்சம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் இன்றைய தினமும் சில எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இதுவரை 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுடைய மனதில் இருக்கின்ற வலிகளை தற்போதைய அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு நாட்டை இரண்டாக பிளவு பட வைக்க வேண்டிய நோக்கம் இம்மக்களுக்கு இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் செம்மணி மனித புதைக்குழி பகுதிக்கு விஜயம் செய்த போது அவர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி வாகனம் தயார் இருந்த நிலையில் இருந்ததாகவும் அர்ச்சுனா கூறியுள்ளார். இந்த நிலையில் தாம் ஐநா செயலாளருடன் கலந்துரையாடி தாம் மக்களுக்கு உரையாடுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் செய்வது இலகு, மக்கள் தமது வலிகளை புரிந்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுப்பதும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அண்மைய தினங்களில் வோக்கடெக் அவர்கள் ஐநாவினுடைய வோக்கடெக், அதாவது his excellency வோக்கடெக் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாம தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு வோக்கடெக் அவர்களை கூட்டி வந்த போது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரிய
Shall I tell you?
ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்தார்கள். ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்னென்றால் මම මේක සිංහල කියන්නම්. එතන සෙම්මණි කියලා මේ මර්ඩර් කරපු දැනට බිම කරලා බිම රට කරලා
Honorable member, can we stick to the topic of the debate, please?
அந்த சற்று சற்றமே யோசிச்சு பாருங்கள். ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். 3 மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருசாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை 4 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது 3 அடி பள்ளத்திலே போட்டு அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும்போது அந்த அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்னை எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள். 2 நிமிடம் வோக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா 15,000 மக்கள் அங்கே அழுகிறார்கள், வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கு சமனாக தங்களது எரிபொருட்களின் விலையையும் திருத்துவதற்கு சினோபெக் நிறுவன நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்திருந்தது. இதன்படி IOC எரிபொருள் நிறுவனமும் தங்களது விலைகளில் திருத்தம் செய்திருந்த நிலையில் சினோபெக் நிறுவனமும் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலைகளுக்கு சமமாக IOC மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களின் எரிபொருள் விலைகளும் மாற்றமடைந்துள்ளது. இதேவேளை முன்னதாக போதிய அளவிலான எரிபொருள் கையிருப்பு காணப்படுவதாகவும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என அரசு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டமை மக்கள் மத்தியில் பாரிய விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ஆன்லைன் போக்குவரத்து அபராதம் செலுத்தும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார். இப்பொழுது அபராதம் செலுத்துவது எளிதாக்கப்பட்டுள்ளது. இது சட்டத்துக்கு இன்று அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஆசனப்பட்டி அணிந்து அபராதம் செலுத்தாமல் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம். கவனமாக சென்று வாருங்கள் என்பது எமது கருப்பொருள். இலங்கையில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் இப்பொழுது தொலைபேசி இலக்கங்களை தொலைபேசிகளை வழங்கி வருகின்றோம். இந்த ஆண்டு முதல் எங்கிருந்து அபராதம் செலுத்தலாம். தற்போது குருநாகல் முதல் அனுராதபுரம் வரை மட்டுமே தொலைபேசி மூலம் அபராதம் செலுத்த முடியும் என கூறியுள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குட்பட்ட கழிவுகளை கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதில் ஏற்பட்ட முறைகேடு பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளதாக வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபாகுதாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளிலிருந்து கல்லுண்டாய் பகுதியில் எரியூட்டப்படும் கழிவுகளால் பலி தென்மேற்கு பிரதேச சபையின் எல்லை மற்றும் பலி மேற்கு பிரதேச சபை எல்லை பகுதிகளில் வாழ்கின்ற பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் பல்வேறு வகையான நோய்கள் ஏற்பட்டு வருகின்றது. யாழ் மாநகர கழிவகற்றல் செயற்பாடுகள் மாநகர சபையினால் தனியாரிடம் கொடுக்கப்பட்டாலும் அதற்கான முகாமைத்துவம் பல குறைபாடுகளை கொண்டிருப்பதன் காரணமாகவே கல்லுண்டாயில் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. வீதிகளில் பொது இடங்களில் கழிவுப் பொருட்களை பொதுமக்கள் இடுவதற்கு ஒவ்வொரு பிரிவாக வகைப்படுத்தப்பட்ட வர்ணப்பட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றை சேகரித்து சென்று ஒரே இடத்தில் கொட்டப்பட்டு எரியூட்டப்படுகிறது என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்களின் குற்றச்சாட்டு. நாள்தோறும் உரிய முறையில் கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு சீர் செய்யப்படுமாயின் கல்லுண்டாயில் ஏற்படும் நெருக்கடிகளை தவிர்த்து பாதிக்கப்படும் மக்களுக்கு தீர்வினை வழங்கலாம். கல்லுண்டாயில் முன்பிருந்த உப்பளம் கடந்த கால மாநகர சபையின் பொறுப்பற்ற செயற்பாடு காரணமாக குப்பை மேட்டைக்குள் மறைந்து நாறிப்போயுள்ளது. பிரதான வீதியால் பொதுமக்கள் செல்லும் போது கழிவகற்றல் வாகனங்கள் சிலவற்றின் நடைமுறைகள் அச்சத்தையும் அசௌகரியத்தையும் கொடுப்பதை மக்களின் முகம் சுளிப்பின் மூலம் உணர முடிகிறது. இவை முகாமைத்துவ குறைபாட்டின் வெளிப்பாடேயாகும். புதிய மாநகர சபை பொறுப்புடன் கழிவகற்றல் முகாமைத்துவத்தை சீர் செய்வதனூடாக உரிய முறையில் கழிவுகளை தரம் பிரித்து மீள சுழற்சி பொறிமுறைக்கு உட்படுத்துவதன் மூலம் தீர்வினை நோக்கி நகர முடியும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மனிதாபிமான நிகழ்ச்சி திட்டங்களுக்காக நிதியுதவி குறைப்பதானது 2030ஆம் ஆண்டளவில் உலகளாவிய ரீதியில் 14 மில்லியனுக்கும் அதிகமான இயற்கைக்கு புறம்பான இறப்புகளும் வழிவகுக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் மிகப்பெரிய பழமை வாய்ந்த மருத்துவ இதழான த லான்செட் நடத்திய ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிதி குறைப்பு இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் இறப்புகளில் அதிக தாக்கத்தை செலுத்துகின்றது. இறப்பு அபாயத்தில் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் சிறுவர்கள். குறிப்பாக ஆண்டுக்கு 7 லட்சம் வரையான சிறுவர்கள் உயிரிழக்க நேரிடும். இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் செயல்பட்டு வரும் USAID என்ற அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி முகவரத்தின் திட்டங்களுக்கான நிதியுதவியில் 80% அதிகமானவற்றை ரத்து செய்வதாக முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டின் விளைவாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானங்களை கொண்ட பல நாடுகளில் உலகளாவிய தொற்று நோய் அல்லது பெரிய ஆயுத மோதல் என்பவற்றுக்கு நிகரான தாக்கம் ஏற்படும். அத்துடன் அமெரிக்க நிதி உதவி திட்டம் நிராகரிக்கப்பட்டமையினால் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் சுகாதார ரீதியான முன்னேற்றம் 2 தசாப்த கால பின்னடைவை காணும் எனவும் அந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ள ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் முக்கிய அதிகாரிகள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க, திணைக்களத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் உதவி பணிப்பாளர் பிரியந்த பண்டார மற்றும் முகாமைத்துவ சேவை உதவியாளர் தம்மிக்க நிரோஷன் ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சுங்க தீர்வை செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பரோடோ ரக வாகனமே சட்டத்துக்கு புறம்பான முறையில் மோட்டார் வாகன திணைக்களத்தினரால் பதிவு செய்ய உதவியதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரையும் இன்று மாலைக்குள் Colombo பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்தனர்.